லட்சிய பாப்பாவுடைய உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முதற்கொண்டு நம்ம சமுதாயத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், இயக்க தலைவர்கள், நிறைய பிரமுகர்கள்லாம் இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த தகவலுமே கொடுக்கலையா அவங்க வீட்டுக்கு. அது ஒண்ணுதான் பெரிய வேதனையா இருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு என் கூட வந்திருக்கக்கூடிய பசங்க எல்லாமே படிக்கக்கூடிய பசங்க, வேலை பார்க்கக்கூடிய பசங்க. பசங்க வர்ற அளவுக்கு குவிஞ்சிட்டாங்க. ஆனா பெரிய ஆட்கள் ஏன் வர மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. நல்ல ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா சங்கத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு கட்டமைப்பு கீழே கொண்டு போகணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் நம்ம சமுதாயத்துல இனிமே இந்த மாதிரி படுகொலை நடக்க வாய்ப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா இன்னைக்கு அங்க தொட்டவன் நாளைக்கு நம்ம வீட்டுல தொடுவான். இப்படி மாத்தி மாத்தி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதனால எல்லா என் ரத்த உறவுகளும் எந்த பிரச்சனைனாலும் சரிதான், உடனே கைகோர்த்து ஒண்ணு போல சேர்ந்து நிற்போம். அது மட்டும் இல்லாம இந்த அரசியல் தலைவர்களுக்கு, ஆளுங்கட்சி அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பெரிய கண்டனமா வைக்க நான் என்ன அப்படின்னா, இதே மாற்று சமுதாயத்துல நடந்திருந்தா விட்டுருக்க மாட்டாங்க. இந்த சமுதாயத்தை கேட்க நாதி இல்லைன்னு ஒரு காரணத்துக்காக எங்க வீட்டு பிள்ளைய படுகொலை செஞ்சிருக்காங்க. இதுக்கு இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் அது மட்டும் இல்லாம அமைச்சர் அவர்களும் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட ஓட்டு மட்டும்தான் அங்க தேவைப்படுது. இனி வரக்கூடிய எலெக்ஷன்ல இந்த ஆசாரியோட வாக்கு எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம ஆசாரி ஓட்டு ஆசாரி மக்களுக்கு மட்டுமே போடுங்க, வேற எந்த அரசியல் கட்சிக்கும் போடாதீங்க. ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சியா இருந்தாலும் சரிதான், நம்மளுக்கு நீதி வேணும். நம்முடைய தங்கச்சியோட இந்த படுகொலைக்கு இந்த அரசாங்கம் கண்டிப்பான முறையில உரிய ஒரு நிவாரணம் உதவி அந்த குடும்பத்துக்கு கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம சமுதாயத்தில் நடந்த இந்த சம்பவத்தை, ராணிப்பேட்டை சம்பவத்தினால நிறைய தங்கச்சி மாதிரி பயந்து போயிருக்காங்க. உங்க அண்ணன் மாதிரி ராஜா நாங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும், தம்பி தர்மா அந்த மாதிரி நிறைய பசங்க அண்ணன் மாதிரி இருக்கும். நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இனிமே எதுவுமே நடக்காது. அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கேன். ஜனனி பாப்பாவுக்கு நடந்த பிரச்சனை லாஸ்ட் பிரச்சனை இருக்குமே தவிர இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு அன்பு அண்ணன் செல்வசங்கர் அவர்களுக்கும் மற்றும் எல்லா பெரியவர்களுக்கும் நன்றி.
இதுக்கு நம்மளோட மொத்த அடிப்பட்ட நம்மளோட குடும்பங்களுக்கு வந்து என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, நீதியோ நிதியோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. நமக்கான மேக்ஸை போட்டு முதல்ல உருவாக்கணும். நமக்கான சரியான அரசியல் பலம் கிடையாது. பணம் கொடுத்தா அரசியல் பண்ணக்கான அது அரசியல் தான் நம்மகிட்ட இருக்காங்க. ஆசாரிகளும் இருக்காங்க, அப்படியேப்பட்ட ஆசாரிகள் தான் இருந்துட்டு இருக்காங்க. நமக்கு அது தேவை கிடையாது. இனி வரக்கூடிய எலெக்ஷன்லயும் நம்ம ஒரு நல்ல ஆளை தான் தேர்ந்தெடுத்து நமக்கு பாதுகாப்பு இருக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கணும். நம்ம நம்ம மாணவ மாணவிகளுக்கு வந்து எங்கே போனாலும் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய லெவலுக்கோ எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பான முறையில் தான் செயல்படணும். அதுக்கான ஒரு அரசியலை உருவாக்கணும். இந்த குடும்பத்துக்கு வந்து எ- ஒரு இழப்பீடு நம்ம வந்து இவ்வளோ பேர் கலந்துருக்கோம், வெளியூர் ஆளுங்க வந்திருக்கோம். ஒவ்வொரு ஆளும் நம்ம குடும்பத்தில் ஒரு ஒரு இழப்பா நினைச்சு அந்த இடத்துல கூடியிருக்கோம். இது வந்து ஒவ்வொரு பொ- ஒவ்வொரு ஆசாரி சொந்தங்களுக்கும் வந்து இது தெரியணும். அவங்க வீட்டில் தானே நடக்கும், இவன் வீட்டில் தானே நடக்கும் நடந்து எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. எல்லாமே நம்ம அனைவரும் ஒரு தாய் பிள்ளை மாதிரி தான். எல்லா பெண்களும் நமக்கு ஒரே ஒரே இதுதான். அனைவரும் ஒன்று கூடி கண்டிப்பான முறையில் இதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கணும். அஹ் மாவட்டம் வாரியான இதுக்கான போராட்டத்தை ஏற்படுத்துங்க. நமக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராட்டம் ஓயக்கூடாது. இதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் எதிர்த்து நம்ம ஒரு பிரச்சனை பண்ணோம். நமக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டி கூடிய விரைவில் நம்ம செய்யறதுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு அண்ணன் சொன்ன மாதிரி விதையை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கான மரம் கண்டிப்பான ஒரு நாள் விளங்கி நிற்கும். ரொம்ப நன்றி. ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னா.